Information is wealth.
அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகள் ஆரோக்கியம் சம்மந்தமான கேள்விகளை நான் இன்னைக்கு டாக்டர்கிட்ட கேட்க போகிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai.
ஒல்லியாக இருக்கும் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் சாப்பிடணும்?
நீங்கள் கேட்ட கேள்வி உண்மையிலேயே இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி தான். குழந்தைகள் பார்த்திங்கன்னா பொதுவாக உணவுன்னு வரும்போது இந்த காலத்தில் ஜங்க் ஃபுட்டு தான் சாப்பிட்றாங்க. ஹெல்த்தியான உணவு சாப்பிட்றதே இல்லை. ஹெல்த்தி ஃபுட்டுன்னு பார்த்தோம்னா புரோட்டீன், கார்போஹைட்ரேட்டு, அப்புறம் நல்ல ஃபேட்டு, இந்த மாதிரி பலவிதமான சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிட்ணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா வைட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் நிறைந்த உணவுகளை கண்டிப்பாக சாப்பிட்ணும்.
குழந்தைகள் எந்த மாதிரி புரோட்டீன் உணவுகளை சாப்பிட வேண்டும்?
புரோட்டீன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய புரத உணவுகள் குழந்தைகளுக்கு என்னென்ன சாப்பிட்லான்னு பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட உணவுகள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா மீன்கள். அதாவது மீன்களில் உள்ள நல்ல கொழுப்பும் சரி பலவிதமான சத்து ரொம்ப உதவியாக இருக்குது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா புரதம் நிறைந்த உணவுகளில் எக்கு. இதில் வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே இருக்குங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டுமே நிறைந்த முழுமையான முட்டையை சாப்பிடணும். அப்போ தான் அதில் உள்ள புரோட்டீன் மட்டும் இல்லாமல் வைட்டமின்ஸ் முதற்கொண்ட எல்லா சத்துக்களும் குழந்தைகளுக்கு கிடைக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சாப்பிட வேண்டிய புரோட்டீன் உணவுகளில் சிக்கன். இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி கிடச்சிது அப்படின்னா அதுதான் குழந்தைகளுக்கு மெயினாக கொடுக்கணும். இது போக பிராய்லர் கோழி குழந்தைகளுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா ஒரு பெரிய டிபேட் தான். கண்டிப்பாக கொடுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. அதில் உள்ள புரதம் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணும். புரதத்துக்கு வேறு என்ன கொடுக்கலாம் டாக்டர் கேட்டிங்கன்னா பருப்பு வகைகள்ங்க. எல்லா பருப்பு வகைகளும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதில் உள்ள புரோட்டீன் வந்து குழந்தைகள் வளர்ச்சிக்கு ரொம்ப உதவுது. பால் மட்டும் இல்லாமல் தயிர், மோர், நெய், வெண்ணெய் இந்த மாதிரி பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சீஸும் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப புரோட்டீன் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். உங்களுக்கே தெரியும் இல்லையா, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி பலதரப்பட்ட நட்ஸ் அண்ட் சீடு, பூசணி விதைகள் கூட குழந்தைங்க சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் உள்ள புரோட்டீன் புரதம் குழந்தைகளுக்கு வளர்ச்சியை தூண்டி அவங்க ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உதவுது.
குழந்தைகள் எந்த மாதிரி கார்போஹைட்ரேட் உணவுகளை சாப்பிட வேண்டும்?
கார்போஹைட்ரேட் பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க தாராளமாக சாப்பிட்லாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த கார்போஹைட்ரேட் நிறைந்த சத்துக்கள் நிறைந்த உணவுகளை குழந்தைங்க சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறது உதவும். என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலாவது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம சாப்பிடக்கூடிய ரைஸுங்க. அதில் வந்து முக்கியமாக ப்ரௌன் ரைஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி தான், ஒயிட் ரைஸ் இருந்தாலும் சரி தான், இதில் உள்ள மாவுச்சத்து கார்போஹைட்ரேட் வந்து குழந்தைகளுக்கு எனர்ஜி கொடுக்கறதுக்கு ரொம்ப உதவுது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா பொட்டட்டோ இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கு, அதில் ஃபுல்லாக மாவுச்சத்து தான் இருக்குது. ஸ்வீட் பொட்டட்டோன்னு சொல்லக்கூடிய சீனி கிழங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா மாவுச்சத்து அதிகமாக இருக்குது. குழந்தைகள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த இனிப்பு சுவைக்காக சத்துக்களும் இதில் அதிகமாக இருக்குது. இது போக கார்ன் இருக்கு இல்லையா, அதுவும் குழந்தைகளுக்கு கார்போஹைட்ரேட் கிடைக்கிறதுக்கு உதவுது. கார்போஹைட்ரேட் சத்துள்ள ஃப்ரூட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பனானா, கிரேப்ஸு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் சத்து குழந்தைகளுக்கு கிடைக்கிது, ரொம்ப ஆரோக்கியத்துக்கும் வழி செய்யுது.
கொழுப்பு நிறைந்த உணவுகளை குழந்தைகள் சாப்பிடலாமா?
குழந்தைகள் கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்லாமா? கண்டிப்பாக சாப்பிட்லாங்க, ஒரு பிரச்சனை வராது. பெரியவங்களுக்கு தான் கொழுப்பு கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். குழந்தைகள் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். அதே நேரத்தில் குழந்தைகள் வந்து நல்லா விளையாடுறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் நல்லா ஈடுபடுத்தணும். முக்கியமாக குழந்தைகளுக்கு நல்ல கொழுப்புள்ள உணவுகள் நிறைய கொடுக்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அவக்கோடோன்னு சொல்லக்கூடிய ஃப்ரூட்டு. இதை வந்து பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் நல்ல கொழுப்பு அதிகம் இருக்குது. நீங்கள் குழந்தைகளுக்கு சமையல் பண்ணி கொடுக்கும்போது ஆலிவ் ஆயிலை சமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லது. இது போக பார்த்தீங்கன்னா வெறும் ஆலிவ் ஆயில் மட்டும்தான் நல்லதுன்னு இல்லை. நம்ம ஊரில் நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, ஜிஞ்சிலி ஆயில்னு சொல்லுவாங்க, சீசம் ஆயில்னு சொல்லுவாங்க, எள்ளேருந்து தயாரிக்கக்கூடிய நல்லெண்ணெய், இதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபேட்டி ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறோம் இல்லையா, நல்ல கொழுப்பு நிறைந்த மீன்கள்னு சொல்லுவோம். இது நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா சால மீன், மத்தி மீன் சொல்கிறோம் இல்லையா, அது நெத்திலி மீன், சூற மீன், ஐல மீன், சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு வந்து நிறைஞ்சிருக்கு. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு குழந்தைகளுக்கு ரொம்ப கிடைக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸு. ஏற்கனவே இதில் ப்ரோட்டீன் அதிகம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது போக நல்ல கொழுப்புகளும் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்கலாங்க. ஒரு நாளைக்கு குழந்தைங்க ப்ரோட்டீன் எடுக்க வேண்டியது ரொம்ப கட்டாயம். சில குழந்தைகள் சரியாக சாப்பிடல அப்படின்னா அவங்களுக்கு அட்லீஸ்ட் இந்த நட்ஸாவது கொடுங்க. முக்கியமான விஷயம் பகல் நேரத்தில் கொடுங்க, நைட்டு கொடுக்கறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. முக்கியமாக ஆல்மண்டுன்னு சொல்லக்கூடிய பாதாம் இருக்கு இல்லையா, அதை நைட்டை ஊற வச்சு மறுநாள் வந்து அதோட தோலை நீக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரோட்டீன் முழுமையாக கிடைக்கும்.
இது போக வேற ஏதாவது டிப்ஸ் இருக்குதா?
வேறு என்னென்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும். இந்த காலத்தில் குழந்தைகள் சாப்பிட்றது முக்கால்வாசி ஜங்க் ஃபுட்டாக தான் இருக்குது. நல்லா ஃப்ரை பண்ண ஃபுட்ஸு இதெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, ஃப்ரைடு சிக்கனு, அப்புறம் ஃப்ரைடு பொட்டேட்டோ, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்டு தான் அதிகம் சாப்பிட்றாங்க. முழுமையாக அவாய்ட் பண்ண முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் அதை தவிர்த்துக்கோங்க. அதுக்கு ஈக்குவலாக நல்ல உணவுகள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது காம்பன்சேட் ஆகிடும். அவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பொதுவாக சொல்ல போகிறது ஜங்க் ஃபுட்டை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, அவாய்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு நல்ல உணவுகளை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளை தண்ணி நிறைய குடிக்க சொல்லுங்கள், நல்லா விளையாட விடுங்க, ஹெல்த்தியான உணவுகளை சாப்பிட சொல்லுங்கள், ஜங்க் ஃபுட்டை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லுங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலே குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா உடல் வலிமை, மன வலிமை எல்லாம் நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருப்பாங்க. வழக்கம் போல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்க விஷயம்னால எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.